பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன் மனதிற்குள் இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனைக்கு தீர்வினை கொடுக்க போகின்றது. ஏனென்றால் இன்று உனக்கு அதை கொடுக்க வந்திருப்பது உன் அப்பன் கருப்பன் நான் அல்லவா? ஒரு பெண் தெய்வம், நீ வணங்குகின்ற ஒரு பெண் தெய்வம் ஒன்று சந்தோஷமான செய்தியோடு உன் இல்லத்தில் வந்திருக்கின்றார். இவர் யார் என்றும் அப்படி என்ன செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்றும் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்திருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்றையும் நீ உணர்ந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் இந்த கருப்பனிடத்திலிருந்து உனக்கு ஒரு பெண் தெய்வத்தை பற்றிய செய்தி கிடைக்கிறது. அப்படி என்றால் அது எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு விஷயத்தை நீ யோசித்திருக்கின்றாயா? ஒரு மனிதன் தன்னை விட இன்னொரு மனிதன் நல்லவன் என்றோ தன்னை இவன் சிறந்தவன் என்றோ ஒருபோதும் மனதார சொல்லிவிட மாட்டான். அப்படி யாராவது சொன்னால் கூட அதையும் அரைகுறையாக தான் மனதில் தான் சொல்வார்கள். சில நாட்கள் கழித்து எதற்காக சொன்னோம் என்று நினைத்து நினைத்து வருத்தப்படுவார்கள். இப்படிதான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உன் அப்பன் கருப்பன் நான் மட்டுமல்ல, நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுமே உனக்கு எப்போதும் சொல்கின்ற விஷயம், இந்த நேரத்தில் நீ என்னை வணங்கினால் உனக்கு நல்லது நடக்கும் என்றுதான், இந்த தருணத்தில் எனக்கு வணங்கி நின்றால் உனக்கான விஷயங்கள் நடக்கும் என்று நிச்சயமாக சொல்வார்கள். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயமும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கத்தான் போகின்றது. எந்த நொடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை தருகிறேன் என்பதும் நீ எப்போதும் மனதிற்குள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்ல விஷயத்தை நல்ல மாற்றத்தை உனக்கு என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கின்றேன் அல்லவா? வாழ்க்கையில் இந்த விஷயம் இந்த தெய்வம்தான் உனக்கு நடத்தி தருவாள் என்ற ஒரு முடிவு இருக்கும் போது அதை நான் உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டுமல்லவா? அதை தான் என்னவென்று புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நீ எப்போதும் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை என்னை சுற்றி உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் உனக்கு வெளிப்படுத்திவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். அது போதும். உன்னோடு எப்பேற்பட்ட சூழ்நிலையும் கடந்து என்னால் வாழ முடியும், வைக்க முடியும் என்பதையும் புரிந்து கொண்டு ஒரு பெண் தெய்வம் உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வருகிறது. அப்படி என்றால் உனக்கு சரியான சந்தர்ப்பம் இதுதான், உனக்கு சரியான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை என் குழந்தை நீ விட்டு விடாதே. இந்த வாய்ப்பை தொலைத்து விட்டால் நிச்சயமாக மீண்டும் ஒரு போதும் உனக்கு நல்லது நடக்காது என்பதை நீ புரிந்து கொள். ஏனென்றால் மற்ற மாற்றங்கள் எல்லாம் வேறு, ஆனால் உனக்கு நன்மை நடக்க போகிறது என்னும் போது அதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு நல்ல விஷயம் நடக்கும் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ புரிந்து விட்டு விடக்கூடாது. அதுவும் இந்த பெண் தெய்வம் உனக்கு சந்தோஷமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். பல காலமாக உன்னோடு இருந்து உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதையும் சரியாக உணர்ந்து கொண்டு உனக்கு இவர்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ பெற வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் அல்லவா? இவர்களினுடைய ஆசீர்வாதங்களும் இவருடைய அரவணைப்பும் நிறைவாக கிடைக்கிறது. அப்படி என்றாலே போதும், உன்னை எப்போதும் நல்லபடியாக வாழ வைத்து கொண்டே இருக்கும். அதனால் இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ சந்தோஷப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்று உனக்கு இந்த செய்தி கிடைக்கப் போவது உன் அப்பன் கருப்பன் என்னிடத்தில் இருந்துதான் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கு கொடுப்பதை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. எப்போதும் சாதகமாக இருக்கிறது. வாய்ப்புகள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது உன்னை தேடி வருவது என்னென்றும் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. யார் உனக்கு எதை கொடுக்க போகிறார்கள், யார் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள், நடத்தப் போகிறார்கள் என்று குழப்பம் உனக்கு வருகின்ற இந்த பெண் தெய்வத்தை என் குழந்தை நீ மனதார வரவேற்க தயாராக இரு. வாழ்க்கையில் பல அற்புதங்களை எல்லாம் நடத்திவிட தயாராக இருங்கள். உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்திவிட தயாராகி விட்டார்கள். இவர்கள் உன்னை தேடி வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டு கொடுக்க வேண்டும் என்பதுதான். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை உனக்கு நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான்.
எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ வருத்தப்படக்கூடாது. எதையும் நான் உனக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் தருகின்ற ஒரு வெற்றியை இது ஒரு முக்கியமான செய்தி என்றே நீ நினைத்துக்கொள். நான் சொல்லவில்லை உனக்கு இது தெரியாமலேயே போய்விடும். நான் இல்லத்திற்கு ஒரு பெண் தெய்வம் வருகின்றதா? அவர்களுக்கும் நமக்கும் நல்ல விஷயங்கள் நடத்துவார்கள். உனக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? இனி இதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி இதையெல்லாம் என் குழந்தை என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் போதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை உன்னால் தெளிவில் ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் உன்னால் சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். எல்லாத்தையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் வருவது அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பெரும் மகிழ்ச்சியான விஷயங்களை என்னவென்று உணர்த்தி கொடுப்பதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கனவிலும் நினைத்து நினைத்து பார்த்திடாதபடி முடியாத அளவிற்கு பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தான் செய்யும். எல்லாவற்றையும் நீ என் மூலம் உதவி கொள்ள வேண்டும் என்பதுதான் விதி. கருப்பன் தானே சொல்கின்றேன், அதுபோல அப்பன் சொல்கின்ற தீமைக்கான விஷயங்களும் உன்னை சுற்றி வருகின்ற தீ எண்ணங்கள் கொண்ட மனிதர்களையும் யாரென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நீ இல்லை என்று இருக்காது என்று இருந்தாயானால் காலம் முழுவதும் உன்னை இவர்கள் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள். காலம் முழுவதும் இவர்கள் உன்னை நிச்சயமாக ஏதாவது ஒரு கஷ்டத்திற்கு அழைத்து சென்று கொண்டேதான் இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த துன்பத்திற்கு பதிலை கொண்டு வந்திருக்கின்றது இந்த பெண் தெய்வம். அப்படி எதை கொண்டு வந்திருக்கிறது என்பதையும் யார் என்பதையும் நீ இப்போது என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற இந்த பெண் தெய்வம் சந்தோஷமான செய்தி கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த பெண் தெய்வம் வேறு யாரும் இல்லை. இப்போது சில காலமாக நீ மனதார வணங்கி அவரிடத்தில் உன் வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கின்றாய் அல்லவா? இந்த வராகி நான் தான் உன்னை தேடி வருகின்றாள். வராகி அம்மா உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு முடிவினை கொண்டு வந்து கொடுக்க போகின்றாள். இந்த பெண் தெய்வம் மகிழ்ச்சியோடு வந்ததற்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? பலவிதமான மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றதல்லவா? சில சூழ்ச்சிகள் உனக்கு சற்றென்று புரியாமல் இருக்கின்றதல்லவா? இதையெல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக முடிந்து உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் போதுதான் இந்த அம்மா இந்த வாழ்க்கையில் எப்போதும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதுபோலதான் இந்த வராகி உன் வாழ்க்கையை நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி உனக்கு புரிய வரும். இந்த பெண் தெய்வம், அதாவது இந்த வராகியானவள் உன் வாழ்க்கைக்குள் வந்திருப்பதற்கு இன்னொரு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக மட்டுமல்ல, இவள் இருந்து உனக்கு துணையாக இருந்து ஒவ்வொன்றுமே இதை விட உனக்கு பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக காண்பித்து கொடுக்க போகின்றேன் என்பது மட்டும்தான். முன்னின்று உனக்கு வழி நடத்தக்கூடிய இந்த தாயானவள் உனக்காக மிகவும் சந்தோஷமாக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறாள். அப்படி என்றால் இதை நீ மறக்க முடியாது, ஒருபோதும் இல்லை என்று மறுக்கவும் முடியாது. இவர்களின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும். இவரின் அன்பு எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நல்லபடியாக உனக்கான உச்சகற்ற மகிழ்ச்சியை பெற வைக்கும். எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதையும் இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் உனக்கான சூழ்நிலைகளை புரிந்து கொள்வதற்குத்தான் என்பதையும் உன்னை நிச்சயமாக உணர வைக்கும். என் கருப்பனின் ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு கிடைத்திருப்பதனால் இந்த செய்தி உனக்கு கிடைத்திருக்கின்றது. அப்படியானால் சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்த இந்த பெண் தெய்வமான இந்த வராகி உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுப்பார். அதோடு சேர்ந்து கருப்பனும் உனக்கு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் தரக்கூடிய வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் தருவது போல இந்த வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக உணர முடியும். நல்ல நேரம் வரும்போது நல்ல மாற்றத்தை நீ உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்ல, நல்லதொரு திருப்பத்தையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எதிர்பாராத வகையில் இந்த வாழ்க்கை உனக்கு ஏகப்பட்ட நன்மைகளையும் உன் வாழ்க்கையில் நீ உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. கருப்பன் தருகின்ற வெற்றி செய்தி உன் வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் எப்போதுமே நீ வணங்குகின்ற தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களை உனக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்கிறது என்பதை நீ மறக்க கூடாது. உன் முன்னால் நின்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்திய வார்த்தைகள் என்பது உன்னிடத்தில் பொய்யுரைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. கருப்பா, நான் இந்த வராகி அம்மாவை வணங்கியதே கிடையாது. இவர்கள் யார், இவர்கள் ஏன் என்னை தேடி வர வேண்டும் என்று சொல்வாயானால் உனக்கு நான் சொல்லக்கூடிய பதில் ஒன்றே ஒன்றுதான். எப்போதும் நீ தெய்வத்தை தொடர்ந்திருப்பதாக நினைத்து கொண்டிருக்கின்றாயா? உண்மை அது கிடையாது. தெய்வம்தான் ஒவ்வொரு பிள்ளையும் தேர்ந்தெடுத்துகின்றது. யார் நமக்காக பிள்ளைகள், எந்த குழந்தைகளுக்கு நம்மை வணங்குவதற்கான அத்தனை தகுதியும் இருக்கிறது என்பதையும் புரிந்து தெய்வம்தான் அவர்களை தேர்ந்தெடுக்கின்றது என்பதை மறந்து விடாதே. அந்த வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வராகி அம்மாவை வணங்கியிருந்திருக்கலாம். ஆனால் அந்த வராகி அம்மா உன்னை தன்னுடைய பிள்ளையாக தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறாள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் உனக்கு சரியாக சொல்லிவிட அவள் தயாராக இருக்கிறாள். அப்படி இருக்கும்போது எதையும் நினைத்து கலங்கிவிடக்கூடாது, எதையும் நினைத்து வருத்தப்பட்டு விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே சரியாக புரிந்து கொண்டோமானால் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கிடைக்கிறது, எது கொடுக்கிறது என்பதையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வராகியை நீ தேடி செல்லவில்லை, அப்படி என்றாலும் உன்னை தேடி வருகிறாள். உன்னுடைய நல்ல எண்ணங்களோடும் உன்னுடைய நல்ல குணத்திற்கும் உன்னுடைய நல்ல மனதிற்காகவும். அதனால் இந்த இடத்தை நீ எப்போதும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இடத்தை நீ எப்போதும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருவதையெல்லாம் நீ எந்த அளவிற்கு பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கின்றாயோ அந்த அளவில் உனக்கான வாழ்க்கையை உனக்கான நம்பிக்கையும் நீ ஒரு சேர கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளையும் மாற்றங்களை எல்லாம் தள்ளிவிட்டு உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நான் புரிந்து கொள்ளும் போதுதான் உனக்கே இந்த வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை வரும் அல்லவா? கருப்பன் சொன்னது புரிகின்றதா? இப்போது உன்னை நோக்கி வருகின்ற இந்த பெண் தெய்வமானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல விஷயங்களையும் கொடுக்க போகின்றார்கள் என்பதை மறந்து விடாதே. நல்லது எது கெட்டது எது என்று சொல்லி என் குழந்தை நீ குழம்பாதே. உனக்கே தெரியவில்லை என்றாலும் உன் அம்மா உன்னை தேடி வருகிறாள் என்றால் அது எத்தனை பெரிய பாக்கியம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய விஷயம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையை, இதையெல்லாம் விட்டு இந்த வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை எல்லாம் நீ கணக்கில் கொண்டு எப்போதும் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருப்பாயானால் அது மட்டும் போதும். எல்லாமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக பேரின்பத்தை கொடுப்பதாக மட்டுமே இருக்கும். ஆனால் எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற கவலையும் என்றென்றும் உன்னை பேரதிர்ஷ்டத்திற்கு அழைத்து செல்லும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.